அந்த நரகத்துக்கென்று ஏழு கதவுகளை வைத்திருப்பார். அந்த ஏழு கதவுகளாலும் அந்த நரகத்தை உடையவர்கள் நுழைவார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். وَإِنَّ جَهَنَّمَ لَمَوْعِدُهُمْ أَجْمَعِينَ. நிச்சயமாக நரகம்தான் அவர்கள் போகிற இடமாக இருக்கும், அவர்கள் சென்றடைகிற வாக்களிக்கப்பட்ட இடமாக இருக்கும். லஹா சப்அத்து அப்வாப், அதற்கு ஏழு வாயில்கள் இருக்கும். நரகத்திற்கு ஏழு கதவுகள் இருக்கும். ஒவ்வொரு கதவுகளாலும் குறிப்பிட்டு அந்த பாவத்தை செய்தவர்கள் அந்தந்த வாயில் தான் நுழைந்து அந்த நரகத்தை அனுபவிப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அந்த நரகம் பாவம் உழைத்தவருக்கு முன்னால் காட்சிப்படுத்தப்படும், முன்னால் அது வெளிப்படுத்தப்படும். வபுர்ரிஸத்தில் ஜஹீமு லில்காவி, பாவிகளுக்கு நரகம் வெளிப்படுத்தப்படும். அந்த நரகத்தை இழுத்து கொண்டு வருவார்கள் மலக்குமார்கள். எழுபதாயிரம் கடிவாளம் உள்ள அந்த நரகத்தை ஒவ்வொரு கடிவாளத்திலும் எழுபதாயிரம் மலக்குமார்கள் நின்று, அல்லாஹ்வுடைய பிரமாண்டமான படைப்புகள் நின்று அந்த நரகத்தை இழுத்து வருவார்கள். அந்த நரகத்தை மனிதன் பார்ப்பான். அந்த நரகம் வருகிற போது பார்ப்பான். வஜீஅ யௌமஇதின் பிஜஹன்னம், அந்த நாளில் நரகம் கொண்டு வரப்படும். யௌமஇதின் யததக்கருல் இன்சான், அந்த நாளில் தான் மனிதன் யோசிப்பான், சிந்திப்பான். யா லைத்தனி கத்தம்து லிஹயாத்தி, என்னுடைய வாழ்வுக்காக, நிரந்தர மறுமை வாழ்வுக்காக நான் எதையாவது முற்படுத்திருக்க வேண்டுமே, நன்மை செய்திருக்க வேண்டுமே, நல்லறங்களை புரிந்திருக்க வேண்டுமே, அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே, அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டுமே, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னபடி நடந்திருக்கலாமே, நான் மாறு செய்து விட்டேனே, தப்பு செய்து விட்டேனே, பெரியார்களையும் மூத்தவர்களையும் அவர்களையும் இவர்களையும் பின்பற்றி குர்ஆனை மறைத்து மறைத்து வாழ்ந்து விட்டேனே, அநியாயம் இழைத்து விட்டேனே, பெற்றோர்களுக்கு கொடுமைப்படுத்தி விட்டேனே என்று அந்த நரகத்தை பார்க்கிற போது மனிதன் புரிந்து கொள்கிறான்.